இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சார் நான் மட்டும் எப்படி சார் இவனை கூப்பிட்டு போகிறது அப்படின்னு சொல்ல, இவனை கூப்பிட்டு போகிறதுக்கு 10 பேரை அமுச்சு விடுவாங்க. அதெல்லாம் போமா, பெரிய பெரிய போலீஸ் அதிகாரி ஆகணும்னு சொல்லிட்டு வந்திருக்க, இதுக்கே இப்படி மலைக்கிறியே அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல சார் நானே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடியை வந்துட்டு கூப்பிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்க, நீ போய் வெளியில் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிக்கு ஹேண்ட் கப் போட போகிறேன் அப்படின்ற பேரில் ஒரு சாவி வந்துட்டு அந்த ரவுடிக்கிட்டே கொடுக்க. சார் எதுக்கு சார் இந்த சாவி என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்ல, அவள் வந்துட்டு உன்னை கூப்பிட்டு போகிற நேரத்தில் நீ தப்பிச்சு ஓடிரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சார் இது எது ட்ராப் இல்லையே அப்படின்னு சொல்ல, ட்ராப்பெல்லாம் இல்லை, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அதெல்லாம் பின்னிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவனே எதுவுமே தெரியாத மாதிரி வீரா கூட வந்துட்டு ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கா. இங்கிட்டு வந்துட்டு அந்த போலீஸ் இருக்காம்ல, வைஜெயந்தி பேச்சை கேட்டு தானே இப்படி சொன்னால், உடனே வந்துட்டு வைஜெயந்தி கால் பண்ணுறேன். மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணியாச்சு, இந்த ட்ராப்லேருந்து இந்த வீராவால் தப்பிக்கவே முடியாது மேடம், இனிமேல் அவளை இந்த வேலையை விட்டு அமுச்சு விடுறது தான் பாக்கி அப்படின்னு சொல்ல, அந்த பக்கம் வைஜெயந்தி நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இது எதுவுமே வீராக்கு தெரியாமல் அவனை வந்துட்டு கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கா. அவன் என்னன்னா திடீர்னு ஒரு சாவி எடுத்து கைவிலங்க ஓப்பன் பண்ணிடுறான். டேய் இந்த சாவி எப்படிடா உன்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்கறதுக்குள்ளே வீராவை இடிச்சு தள்ளி விட்டுட்டு அவன் வந்துச்சு தப்பிச்சு ஓடுறான். அதை பார்த்தது வீராக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல. அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கத்த டக்குன்னு வந்துட்டு அந்த இடத்துக்கு சண்முகம் வந்து நிற்கிறான். அதை பார்த்ததும் அந்த ரவுடி வந்துட்டு ஷாக் ஆயிரா. டே யார் நீ, எதுக்குடா தேவையில்லாம என்ன மறிச்சு வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எவ்வளவு தைரியம்டா என் தங்கச்சிட்டேருந்தே நீ தப்பிச்சு ஓடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு டிஷும் டிஷும் டிஷும்னு மாற்றி மாற்றி ஃபைட் நடந்துட்டு இருக்கு. சண்டைலாம் போட்டுட்டு இருக்க இதை வந்துட்டு வீரா தள்ளி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணே அவனை விடாதனே விடாதனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எங்கிட்டு வந்துட்டு உண்மையை சொல்கிறா, யாரா வந்துட்டு உங்ககிட்ட இந்த சாவியை கொடுத்தது அப்படின்னு சொல்ல, எந்த உண்மையடா சொல்கிறது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு அடி வாங்கிட்டு இருக்க, உங்ககிட்ட சொல்லலையாடா சாவி கொடுத்தவன், என்னடா சொல்லணும் அப்படின்னு கேட்க, தப்பிச்சு ஓடுனா இந்த சண்முகம் வந்து நிற்பான்னு சொல்லலையாடா உங்ககிட்ட, எனக்கு தெரியும் என் தங்கச்சிக்கு எதிராக இப்படி ஒரு பிளான் பண்ணுறீங்கன்னு நல்லாவே தெரியும், அதனால தான்டா நான் வந்துட்டு உங்கள் பின்னாடியே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி வீரா கிட்டே வந்துட்டு ஒப்படைச்சிடுறாங்க. அண்ணே இதை என்னை மாட்ட வைக்கிறதுக்கு தானே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் இனிமே தான் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அவன் எப்பேற்பட்ட ஒரு கேடு கெட்டவனாக இருந்தால் இந்த மாதிரி வேலையை பார்ப்பான், உன்னை வேலையை விட்டு அமுச்சு விடுறதுக்கு என்னென்னலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாரு, அவங்க மூஞ்சில கரிய பூசுகிற மாதிரி இவரை கொண்டு போய் நீ ஒப்படைப்போ அப்படின்னு சொல்லிடுறேன். ஆ சரிங்கண்ணே, நீ மட்டும் இல்லாட்டினா இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்ல, சரி சரி விடு, உனக்கு எப்பவுமே அந்த அண்ணன் வந்து முன்னாடி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடு. என் தங்கச்சியே வேலையை விட்டு அமுச்சு விடலான்னு பார்த்தீங்களா, உங்களை சும்மா விட மாட்டான்டா இனிமே அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக இவங்க யோசிச்சுட்டு இருக்க அந்த ரவுடி வந்துட்டு அங்கே ஆஜர்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸுக்கு தெரிஞ்சதுமே ஷாக் ஆயிடுறான். என்னடா இது, இது எப்படி நடந்துச்சு, அவன் நேரம் தப்பிச்சிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்க. என்ன சார் யோசிக்கிறீங்க, எப்படா அவன் தப்பிக்கலன்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்ல, இங்கே பாருங்க என்னை எப்படினாலும் ட்ராப்பில் விழ வச்சிடலான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, என் அண்ணன் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீரா மாசம் அங்கேருந்து கிளம்ப உடனே அந்த வில்லிக்கிட்ட கால் பண்ணி இந்த போலீஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டது வில்லியே ஷாக் ஆயிடுறா. அவளுக்கு அவ்வளோ தூரம் திமிராயிடுச்சா, அடுத்து நான் ஆட போகிற ஆட்டத்தில் அவள் கொலாப்ஸ் ஆக போகிறான்னு சொல்லிட்டு சொல்ல, அதோட பார்த்தீங்கன்னா.